பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை கடவுள் யோசுவாவிடம், பார், எரிகோவையும் அதன் மன்னனையும் அதன் வலிமைமிக்க போர் வீரர்களையும் உன் கையில் ஒப்படைத்து விட்டேன். The Lord said to Joshua, See, I have given Jericho into your hand with its king and the mighty warriors. யோசுவா அதிகாரம் 6 வசனம் 2. ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்று யோசுவாவுக்கு செய்த அற்புதத்தைப் போல உங்களுக்கும் இன்று செய்ய நம் கடவுள் இயேசு கிறிஸ்து தயாராக இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கை எவ்வாறாக இருக்கின்றது முதலில் நாம் சிந்திப்போம். நம்முடைய வாழ்க்கை உண்மையிலே நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்றவாறு வாழ்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய குறைகளை சிந்திக்காமல் பிறருடைய குறைகளை சிந்தித்து நம் வாழ்நாட்களை வீணாக்கிய நாட்களை சிந்தித்து பார்ப்போம். பிறரை தீர்ப்பிட்டு வீணாக நம் வாழ்நாட்களை செலவித்த நேரங்களையும் சிந்தித்து பார்ப்போம். இவ்வாறு பிறரை எண்ணி அவர்களை நினைத்து நம்முடைய ஆசீர்வாதங்களை இழந்த நிமிடங்களை சிந்தித்து பார்ப்போம். இவ்வாறு வாழ்ந்ததற்கு நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் மன்னிப்பு கேட்போம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து ஒருவரே நாம் இழந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் நமக்கு தருவார். நம்மை அழித்தவர்களை, நமக்கு தீமை செய்தவர்களை நாம் தீர்ப்பளித்து தண்டிக்காமல் நமக்கு நடந்ததை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படைத்து மன அமைதியுடன் தூய்மையாக வாழ்ந்தோம் என்றால் அவர் அவர்களுக்கு தகுந்த பதில் கொடுப்பார். அதை விட்டுவிட்டு நாம் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்காக செயல்படுவதை நாமே தடைக்கற்களாக இருந்து தடுத்து நிறுத்துகின்றோம். சிந்தித்து நம்முடைய தவறை உணர்ந்து மனம் வருந்தி இனி என்னிடம் உள்ள குறைகளை மட்டுமே நான் சிந்தித்து ஜெபத்தின் மூலமாக அருள் பெற்று திருந்தி வாழ முயற்சிப்பேன் என்றால் நாம் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்து நம் வாழ்வில் செயலாற்றுவதை இந்த உலகமே பார்த்து வியக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே யாம் ஓசாவான பாவம் தானும் என்றேனும் செய்திடாமற் காத்து எம்மை சுட்டர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.